Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Thangamagal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஹாசினி என்ன சொல்கிறாங்கன்னா, திவ்யாவை கடத்தின நவீனை வந்து வெளியே ஜாமீனில் கூட்டிகிட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் ரங்கநாயகி பற்றியோட உண்மையை வந்து நான் சொல்ல போகிறேன், அதாவது கடத்த சொன்னதே ரங்கநாயகி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஆகணும். அப்போ தான் வந்து மீனாட்சி, திவ்யா அவங்க பொண்ணுங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க, அலர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்போ இந்த டைமில் பண்ணீங்கன்னா அது உங்கள் மேலே ரொம்ப தப்பாக மாறும். ஏன்னா நீங்கள் தான் வந்து அவங்க அப்பாவை கொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் திவ்யாவை கடத்தின நவீனையே வந்து நீங்கள் ஜாமீன் எடுத்தீங்கன்னா நீங்களாம் வந்து ஒரு கேங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்கள் மேலே அவங்க வீட்டில் இருக்கீங்க எல்லாருமே வந்து ரொம்ப கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணக்கூட காரணமாக மாறலாம். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. ஆனால் இந்த டைமில் பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எப்படியாவது மதுரைக்கு போயிட்டு லாயரோட போயிட்டு நவீனை வெளியே எடுத்துகிட்டு வரணும், அப்போ தான் வந்து ரங்கநாயகியோட உண்மையான முகம் இவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதனால் இவங்களுக்கு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுமா, நல்லது நடக்குமான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்ப்போம். Okay friends, thank you.